தேவமாதாவின் வணக்க மாதம் மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தேவமாதாவின் மாசற்ற இருதயத்தின் பேரில். இந்த மாசற்ற இருதயமானது இயேசு கிறிஸ்துநாதர் நீங்களாக எல்லா இருதயங்களிலும் மேன்மை உள்ளதுமாய் இருக்கின்றது. எல்லாம் வல்ல சர்வேசுரன் படைத்த இருதயங்களில் திவ்ய இயேசுவின் திரு இருதயத்துக்கு இரண்டாவதாக மரியாயின் மாசற்ற இருதயமானது மேன்மையுள்ளதும் எவ்வித வணக்க ஸ்தோத்திரத்துக்கும் தகுதி உள்ளதுமாய் இருக்கின்றது. திரித்துவத்தின் மூன்று ஆட்களாகிய பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவர் இந்த மேன்மையான இருதயத்தை படைக்கவும் உன்னத வரங்களாலும் விலையேறியற்ற வரப்பிரசாதங்களினாலும் பூரண நிறைவுடன் அலங்கரிக்கவும் விரும்பினதினால் பிதாவாகிய சர்வேசுரன் தம்முடைய அளவில்லாத வல்லபத்தை கொண்டு அந்த பரிசுத்த கன்னிகை தமக்கு தகுதியுள்ள குமாரத்தியாய் இருக்கிறதினால் அன்னைக்கு வணக்கம், அமைதி, கீழ்ப்படிதுள்ள இருதயத்தை கொடுத்தார். சுதனாகிய சர்வேசுரன் இந்த பரிசுத்த கன்னிகையின் திருவயிற்றில் ஒரு தகுதியான இருப்பிடத்தில் இருப்பது போல வாசம் பண்ண சித்தமாயிருந்ததால் தம்முடைய தாயாவதற்கு தகுதியான இருதயத்தை கொடுத்தார். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரன் இந்த கன்னிகை தமக்கு மிகவும் பிரியமுள்ளவர்களாயிருக்கிறபடியால் அன்னைக்கு தேவ சிநேக அக்கினியால் எரிகிற இருதயத்தை கொடுத்தார். இது இப்படி இருக்க இந்த திரு இருதயத்தில் கூடியிருக்கிற மேன்மையான சாங்கோபாங்கத்தை எந்த மனிதராலும் சொல்லவும் கண்டுபிடிக்கவும் இயலாது. மோட்சத்தில் இந்த மாசற்ற இருதயத்தை வாழ்த்தி கொண்டாடி வருகிற சம்மனசுகளோடு நாமும் சேர்ந்து இந்த திரு இருதயத்தை உருக்கமான பக்தியோடு நேசித்து இந்த திரு இருதயத்தின் உன்னத மேன்மையை மோட்சத்தில் பார்த்து கொண்டாட முயல்வோம். பரிசுத்தம் உள்ளதுமாய் இருக்கின்றது. தேவமாதாவின் மாசற்ற இருதயமானது பரிசுத்தம் உள்ளதாக இருக்கின்றது. எல்லா சுகிர்த்த புண்ணியங்களுடைய அதிசயத்துக்குரிய மாதிரிகையான இயேசு இயேசு கிறிஸ்துநாதருடைய இருதயத்தின் உத்தம சாயலான இந்த திரு இருதயம் தேவசிநேகத்தின் வேகமான அக்கினியால் பற்றி எரிந்து பக்தி சுவாலர்களை காட்டிலும் சர்வேஸ்வரனை அதிகமாய் நேசித்து மேலான கிருகையினால் சர்வேஸ்வரனுக்கு செலுத்தின மகிமையை காட்டிலும் அதிகமான தோத்திர மகிமை உண்டாயிற்று என்பது உறுதியான சத்தியம்.
தேவமாதாவின் மாசற்ற இருதயமே, இஷ்டப்பிரசாதத்தின் பொக்கிஷமே, சாங்கோபாங்கத்தின் சாயலே, எல்லா புண்ணியங்களின் இருப்பிடமே, நீர் எனக்கு எப்பொழுதும் மாதிரிகையாயிருப்பீர். நான் உம்மிடத்தில் வந்து மனத்தாட்சியையும் கற்பையும் சாந்த குணத்தையும் பொறுமையையும் உலக வெறுப்பையும் இயேசு கிறிஸ்துநாதருடைய சிநேகத்தையும் பெற்றுக்கொள்வேன். சிநேகிக்கத்தக்க தகுதியுள்ளதுமாயிருக்கின்றது. தேவமாதாவின் மாசற்ற இருதயமானது இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயம் நீங்களாக தமது நிகரில்லாத சுகிர்த்த குணங்களினாலும் பொறுமை தயையினாலும் நமது மட்டில் வைத்த அன்பினாலும் நமது அன்புக்கும் நன்றியறிந்த மனதுக்கும் மிகவும் பாத்திரமுள்ளதாகும். அந்த திருத்தாயார் நமது அவசரங்களில் சிந்தையுள்ளவர்களாய் நாம் அடைந்து வரும் சகல துயரங்களிலும் நமக்கு ஆதரவும் தஞ்சமும் தேற்றரவுமாக தம்முடைய இருதயத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். நாம் அன்னையுடைய சிநேகத்துக்கு பிரதி சிநேகத்தை செலுத்தி பணிவிடையில் பிரமாணிக்கமாய் நடந்து அதிசயமான புண்ணியங்களை சுறுசுறுப்போடு காண்பிவித்து நம்முடைய நன்றியறிந்த பட்சத்தை அன்னைக்கு காண்பிக்க கடவோம். ஜெபம். தேவமாதாவின் மாசற்ற திவ்ய இருதயமே, தேவசிநேகத்தின் இருப்பிடமே, தயாளத்தின் சமுத்திரமே, சமாதானத்தின் சிம்மாசனமே, மிகவும் சிநேகிக்கப்பட்ட இருதயமே, ஆராதனைக்குரிய ஏக திருத்துவத்துக்கு உகந்த தேவாலயமே, சம்மனசுகளும் மனிதர்களாலும் வணங்கப்பட்ட தகுதி வாய்ந்த இருதயமே, எல்லா புண்ணியங்களுடைய மாதிரிகையே, இயேசு கிறிஸ்துநாதர் இருதயத்துக்கு ஒத்திருக்கும் சாயலே, எங்களுடைய அன்புள்ள தாயாருடைய திரு இருதயமே, எங்களுடைய துன்பங்களை உணர்ந்து எங்களுக்காக மிகுந்த கஸ்தி அவமான பாடுகளை அனுபவித்த திரு இருதயமே, சகல மனுமக்கள் இருதயங்களாலும் நன்றியறிந்த மனதோடும் உறுதியான நம்பிக்கையோடும் சிநேகிக்கப்படுவதற்கு பேறு பெற்ற திரு இருதயமே, நீச பாவியாயிருக்கிற அடியேன் உமக்கு செலுத்துகிற வணக்கத்துக்கு இறங்கி அடியேனுடைய மன்றாட்டுக்களை கேட்டு என்னுடைய அற்ப வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சகல மனிதருடையவும் இருதயங்களை உமது திருமைந்தன் பக்கமாய் திருப்பி உம்மிடத்தில் இடைவிடாமல் பற்றி எறிகிற தேவசிநேக அக்கினி எங்களில் எங்களிடத்திலே எரியும்படி செய்தருளும். எங்களுடைய அவசரங்களிலே எங்களுக்கு உதவியாயிரும், துயரங்களில் தேற்றரவாயிரும், சோதனைகளில் திடனாயிரும், ஆபத்துகளில் தஞ்சமாயிரும், மரண வேளையில் ஆதரவாயிரும், நித்திய ஜீவியத்தில் எங்களுக்கு பாக்கியமாயிரும்.
இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: தேவமாதாவின் மாசற்ற இருதயமே, இயேசு கிறிஸ்து நாதருடைய திரு இருதயத்தின் உத்தமமான சாயலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருபத்தி ஏழாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவின் மாசற்ற இருதய சபையில் பெயரெழுதி வைக்கிறது. புதுமை. சகல மனிதருக்கும் பகைவனாக பசாசு அவர்களை பாவத்தில் விழ செய்ய அநேக உபாயங்களை பண்ண பிரயாசப்படுகிறது. மன் மன்றி அவர்கள் பாவத்தில் விழுந்த பின்பும் தாங்கள் செய்த பாவங்களுக்காக அதிக கூச்சத்தை உண்டாக்க அதை குருவிடத்தில் வெளிப்படுத்தாதவாறு தடை செய்யும். ஓர் மனிதன் நெடுநாள் புண்ணிய வழியில் நடந்து ஓர் நாள் பசாசினுடைய கொடிய சோதனையில் அகப்பட்டு பாவத்தை கட்டிக்கொண்டான். உடனே அதிக வருத்தமடைந்து பாவத்தினுடைய கொடூரத்தைக் கண்டு அதிகமாய் பயப்பட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டுமென்று நினைவு தேவ ஏவுதலினால் அவன் மனதிலே வந்தாலும் தான் கொண்ட கூச்சத்தினால் இந்த பாவத்தை எப்படி வெளிப்படுத்துவேன் என்று கலங்கி பின்வாங்கினான். அப்படி பின்வாங்கினாலும் தான் செய்த குற்றத்தை நினைத்து அதிக மனவருத்தம் அடைந்தான். சாப்பிடவும் நித்திரை செய்யவும் முடியாத நிலையிலிருந்தான். அப்பொழுது அந்த தொந்தரவெல்லாம் நீங்கும் பொருட்டு தண்ணீரில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்துடன் ஆற்றுக்கு சென்றான். ஆற்றை அடைந்ததும் தனக்கு நித்திய நரக வேதனை நிச்சயம் கிடைக்கும் என பயந்து திரளான கண்ணீரை விட்டு ஆண்டவரை பார்த்து என் பாவத்தை பொறுக்க வேண்டும் என்று மன்றாடின போதிலும் பாவ சங்கீர்த்தனம் செய்ய தைரியமின்றி தத்தளித்து அநேக கோவில்களை வேண்டுதலாக சந்தித்து அநேக ஜபங்களை பண்ணி தர்மங்களை செய்து தன் மனவருத்தம் தீரும்படியாய் திரிந்தாலும் எத்தகைய பயனும் ஏற்படவில்லை. ஓர் நாள் இரவில் தான் படும் மனக்கஷ்டத்தின் காரணமாக அதிக வருத்தப்பட்டு எப்படியும் பாவ சங்கீர்த்தனம் செய்தே தீர்வேன் என்று நினைத்து அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு அருகிலே சேர்ந்ததும் கூச்சத்தினால் பின்வாங்கி பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் வந்துவிட்டான். வேறொரு நாள் கோவிலுக்கு வந்து அதிகமான கூச்சத்தால் தடுக்கப்பட்டு ஒருபோதும் அந்த பாவத்தை சொல்ல மாட்டேன் என்று பின்வாங்கி தன் வீட்டுக்கு திரும்பும் முன்னே தேவமாதாவுக்கு தன் நிர்பாக்கியத்தை சொல்ல வேண்டும் என்று இந்த பரமநாயகியின் திருப்பாத தண்டையில் விழுந்து அன்னை தன் பேரில் இறங்கி தன்னை கைவிடாதபடிக்கு மன்றாடினான்.
எவ்வித கிருபையும் உடைத்தான தேவமாதா இந்த நிர்பாக்கியமான பாவியின் பேரில் இறங்கி அவன் படும் பயங்கரமான கூச்சத்தை நீக்கி விட்டாள். திருக்கன்னிகையின் பாதத்தில் அவன் விழுந்தவுடனே புது மனிதனாகி எழுந்து தைரியத்தோடு குருவானவரிடத்தில் போய் திரளான கண்ணீர் சிந்தி தான் செய்த பாவமெல்லாம் ஒன்றும் ஒளிக்காமல் வெளிப்படுத்தினான். அப்போது அவன் மனதில் வந்த சந்தோஷமும் அமைதியும் எவராலும் எடுத்துரைக்க இயலா இயலாத அரிய காரியமாயிருந்தது. கிறிஸ்தவர்களே, நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் முன் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய தேவமாதாவின் மாசற்ற இருதயத்தை மன்றாடக் கடவீர்கள்.